உங்களோடு.
நிறைந்த அன்பு கொண்டு நெஞ்சார நாங்கள் நேசிக்கின்ற என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நீண்ட காலமாக இந்த நிலத்தில் நிலவி வந்த அரசியலை மாற்றி, தத்துவ கோட்பாடுகளை மாற்றி, ஒரு தூய அரசியலை உருவாகச் செய்து ஒரு நல்ல ஆட்சி மலர வேண்டும் என்கிற மகத்தான கனவோடு உங்கள் பிள்ளைகள் இந்த மண்ணிலே இந்த வரலாற்று பெரும்பணியை செய்து கொண்டு வருகிறோம். உயர்ந்த நோக்கத்தை கொண்டிருக்கிற உங்கள் பிள்ளைகள் எங்களுக்கு அதை அடைவதற்கு, அந்த இலக்கை தொடுவதற்கு, இந்த லட்சியத்தில் வெற்றி பெறுவதற்கு உழைப்பை தவிர வேறு ஒன்றும் இல்லை. எப்படி பார்த்தாலும் வெற்றிக்கு கடுமையான உழைப்பை தவிர வேறு வாய்ப்பில்லை என்ற தத்துவத்தை உள்வாங்கிய பிள்ளைகள் மிக கடுமையாக உழைத்து வருகிறோம். ஒரு மனித ஆற்றல் எவ்வளவு உழைக்க முடியுமோ அதை தாண்டி எங்கள் உடல் உழைப்பை, ஆற்றலை இதில் செலுத்தி வருகிறோம். காரணம், மாற்றம் என்பது வெறும் சொல்லாக இருந்துவிடக்கூடாது, அது செயலாக மாற வேண்டும் என்பதற்காகத்தான். இங்கே நோட்டுக்கும் சீட்டுக்கும் அலைகிற கூட்டத்துக்கிடையிலே நாட்டுக்காக உழைக்கிறதுக்கு வந்திருக்கிற இந்த பிள்ளைகளை ஒரு முறை என் அன்பு பெற்றோர்கள், என் அருமை உடன் பிறந்தார்கள் கவனிக்க வேண்டும். நான் இங்கே நிறுத்தியிருக்கிற கள்ளக்குறிச்சி நாடாளுமன்றத்திற்கு வேட்பாளராக நிறுத்தியிருக்கிற என் ஆறுயிர் இளவல், என் உயிருக்கு நீ என் தம்பி, என் உடன் பிறந்தான் ஜெகதீசன் அவர்கள் இந்த மண்ணின் மகன். நாங்கள் படமெடுத்து திரைப்படத்துறையிலிருந்தே பேரும் புகழும் ஈட்டி வாழ்ந்திருக்கலாம். ஆனால் அதையெல்லாம் விட்டுவிட்டு படம் எடுத்தால் எங்களுக்கு வருமானம் வரும், இந்த வேலை இனமானம் காப்பது, வருமானமா இனமானமா என்று வருகிற போது இனமானம்தான் பெரிது என்று இந்த பணியை செய்ய வந்தோம். உலகில் எல்லா நாடுகளிலும் அடிமைப்பட்ட தேசிய இனங்களின் அன்பு மக்களே, உரிமை இழந்து நின்ற இனங்கள் எல்லாம் அரசியல் செய்து புரட்சி செய்து விடுதலை பெற்றிருக்கிறது, பெருமையோடு சிறந்து வாழ்ந்திருக்கிறது, இழந்த உரிமைகளை மீட்டிருக்கிறது. ஆனால் உரிமைகளை இழந்து அடிமையாக வாழ்வதற்கே அரை நூற்றாண்டுகளுக்கு மேலாக அரசியல் செய்த இனம் தமிழ் பேரினம்தான்.
அரசியல் என்பதை என் மக்கள் வாழ்க ஒழிக கோஷம், ஏதாவது ஒரு தலைவன் பின்னாடி போவது, அவன் படத்தை சட்டப்பையில் வைத்துக் கொள்வது, அவனுக்கு பிறந்த நாளைக்கு போஸ்ட் ஓட்டுவது, பூ போடுவது, அவர் காசு கொடுத்தால் 1000 500 வாங்கி கொண்டு வரிசையில் நின்று அதே கட்சிக்கு ஓட்டு போடுவது, இந்த நிலையை மாற்ற வேண்டும் என்று துடிக்கிறோம். அரசியல் என்பது அறிவியல், புவியியல் போல ஒரு வாழ்வியல். அது ஒரு கோட்பாடு. பிறப்பு சான்றிதழ் வாங்குவதிலிருந்து இறப்பு சான்றிதழ் வாங்குகிற வரை எல்லாம் அரசு தீர்மானிக்குது. அந்த அரசு அரசியல் தீர்மானிக்கிறது. அந்த அரசியலை நாம் தீர்மானிக்காது வேறு யார் தீர்மானிப்பது என்று படித்த பிள்ளைகள், கற்றறிந்த சான்றோர் பெருமக்கள் சிந்திக்க வேண்டும். கற்றவர்கள்தான் மற்றவருக்கு வழிகாட்ட வேண்டும். ஆனால் கற்றவர்கள் நல்லவர்கள் நமக்கெதுக்கு வம்பு என்று விலகிக் கொண்டால் அங்கே கயவர்கள் அந்த இடத்தை இட்டு நிரப்பி விடுவார்கள். வெற்றிடமென்றே ஒன்று உலகத்தில் இருக்காது, அங்கே காற்று இதை நிறைக்கும் என்கிறார் மாவோ. அதுபோல கற்றவர்கள் நிரப்பாத இடத்தை கயவர்கள் நிரப்பி விடுவார்கள். அதனால்தான் படித்தவர்களை, ஆக திறமை மிக்கவர்களை, தகுதி வாய்ந்த பிள்ளைகளை இந்த தேர்தல் களத்திலே நான் நிறுத்தியிருக்க காரணம் அதுதான். என் தம்பி ஒரு படைப்பாளன், திரைப்படத்துறை தொழில்நுட்பம் படித்தவன், சட்டம் படித்தவன், ஓவியக் கல்லூரியில் ஓவியம் படித்தவன். இவ்வளவு படித்து இந்த பணிக்கு செய்ய வந்திருக்க காரணம் நல்ல சமூகம் படைக்கிறது தான். ஒரு படைப்பாளி என்பது படத்தை எடுத்து மக்களை மகிழ்விப்பதல்ல, நல்ல சமூகம் படைப்பதும் படைப்பாளியின் கடமைதான் என்பதை உணர்த்துவதற்காகவே என் தம்பியை இந்த களத்திலே நிறுத்தியிருக்கிறேன். கள்ளக்குறிச்சியில் நின்று வென்று சென்ற உங்கள் வேட்பாளர் கடந்த முறை பாராளுமன்றத்தில் போய் இந்த மண்ணின் மக்களின் பிரச்சனையை, எத்தனை பிரச்சனையை எடுத்து பேசினார், எந்த பிரச்சனைக்கு தீர்வு கண்டார் என்று எண்ணி பாருங்கள். ஆனால் உங்கள் பிள்ளைகளின் இதயம் முழுக்க நிறைந்திருக்கிற தலைவர்கள், எங்களை வழிநடத்துகிற தலைவர்களை பாருங்கள். ஒரு முறை கப்பல் ஓட்டிய தமிழன், மண்ணின் விடுதலைக்கு செக்கை இழுத்த செம்மல் எங்கள் பாட்டனார் வ.உ. சிதம்பரனார், கம்யூனிஸ்ட் கட்சி தத்துவத்தை இந்த மண்ணிலே விதைத்த சிந்தனை சிற்பி சிங்கார வேலர், அயோத்திதாச பண்டிதர் எங்க பாட்டன், ரெட்டமலை சீனிவாசன் எங்க தாத்தா, இவர்களெல்லாம் எங்களுக்கு வழிகாட்டிகள். பொது உடைமை தத்துவத்தின் பிதாமகன் தோழர் ஐயா ஜீவானந்தம், எங்கள் ஐயா நல்லகண்ணு போன்றவர்களை வழித்தடங்களாக ஏற்று, தெய்வ திருமகன் தாத்தா முத்துராமலிங்க தேவர், பெருந்தலைவர் காமராஜர் போன்றவர்களை எல்லாம் எங்கள் முன்னத்தியர்களாக ஏற்று இந்த மண்ணிலே நாங்கள் நடந்து வருகிறோம். இந்த அரசியலை வழிநடத்தி வருகிறோம். கியாபி விஸ்வநாதம், அண்ணல் தங்கோ, மறைமலையடிகள், திருவிக்கா போன்ற பெருமக்கள் எல்லாவற்றையும் உள்வாங்கி எங்களுக்கென்று தனித்த கொள்கை கோட்பாடுகளை வகுக்க தேவையே இல்லாது எங்கள் முன்னவன், எங்கள் மூதாதை வள்ளுவ பெருமகனார் எல்லாவற்றையும் எங்களுக்கு பகுத்து வகுத்து தந்துவிட்டு சென்று விட்டான். மணி நீரும் மண்ணும் மலையும் அணிநிழற் காடும் உடையது அரண். முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்களுக்கு இறை என்று வைக்கப்படும். துணி உடைமை, தூங்காமை, கல்வி இவை மூன்றும் நீங்கா நில நாள்பவனுக்கு. எல்லாம் சொல்லிட்டு போயிட்டான். நான் ஒன்னும் செய்ய வேண்டியதில்லை, அவன் சொன்னபடி ஆட்சி செஞ்சா போதும்.
குடிதளி கோலோச்சு மாநில மன்னன் அடிதளி நிற்கும் உலகு. என்ன அர்த்தம்? பெற்ற தாய் பிள்ளைக்கு குறிப்பறிந்து எப்படி சேவை செய்வாளோ, இந்த நேரம் பசிக்கும் பாலூட்டுவாள், இந்த நேரம் உறக்க வரும் தொட்டிலில் இட்டு தாளாட்டுவாள். இப்படி எப்படி குழந்தைக்கு குறிப்பறிந்து பெற்ற தாய் சேவை செய்வாளோ, அப்படி தன் நாட்டு குடிகளுக்கு தேவையறிந்து குறிப்பறிந்து சேவை செய்கிற கடமை செய்கிற தலைவனை, அமைச்சனை, மன்னனை மக்கள் போற்றி தொழுவார்கள். குடிதலி கோலோச்சும் மாநில மன்னன் அடிதொலி நிற்கும் உலகு. அப்படி உங்கள் பிள்ளைகள் பெற்ற தாயை போல என் மண்ணை மக்களை பாதுகாத்து நேசித்து கடமை செய்யவே இந்த களத்திற்கு வந்தோம். என் அன்பு மக்களே, யார் யாரையோ நம்பி வாக்களித்து வெம்பி வதங்கி நிற்கிற என் மக்களே, நம்ப கூடாதவனை நம்புவதும் தவறு, நம்ப வேண்டியவனை நம்பாததும் தவறு என்கிறார் கவியரசு கண்ணதாசன். உங்கள் பிள்ளைகளை நம்புங்கள். எங்கள் திறமை, எங்கள் தகுதியை நீங்கள் பரிசோதித்து பார்க்க ஒரே ஒரு வாய்ப்பு தான் இருக்கிறது. வாய்ப்பற்ற திறமை, வாய்ப்பற்ற தகுதி வெளிப்படாது. எங்களுக்கு ஒரு வாய்ப்பை இந்த தேர்தலில் தாருங்கள், தந்து பாருங்கள். இந்த மண்ணுக்கு மக்களுக்கும் எவ்வளவு தூய உள்ளத்தோடு கடமையாற்றுகிறோம் என்று பாருங்கள். நாங்கள் யார் என்று எங்களை பாருங்கள். தான் வீழ்ந்தாலும் என் இனம் எழுந்தால் போதும், நான் செத்தாலும் சரி என் இனம் வாழ்ந்தால் போதும் என்று நின்ற ஒப்பற்ற புரட்சியாளன், தமிழ் தேசிய விடுதலை களத்திலே தன் இன்னுயிரை தந்தேனும் தாய் நிலத்தை மீட்க வேண்டும் என்று போராடிய புரட்சியாளன் பிரபாகரனின் பிள்ளைகள் என்பதை நீங்கள் கவனியுங்கள். தன்னலமற்று களத்திலே நின்று தாயின் மாரிலே கறந்த பால் போல தூய உள்ளத்தோடு நிற்கிற உங்கள் பிள்ளைகள் எங்களுக்கு உங்கள் மதிப்புமிக்க வாக்கை தந்து வெற்றி பெறச் செய்யுங்கள். எங்களின் வெற்றி உங்களின் வெற்றி, தன்மானமிக்க தமிழ் பேரினத்தின் வெற்றி. எங்கள் வெற்றி மொழி காக்கும், இனம் காக்கும், மண் காக்கும், மானம் காக்கும், காடு காக்கும், நாடு காக்கும், மக்களின் நலன் காக்கும் என்பதை நினைவில் வைத்துக் கொண்டு ஏப்ரல் 19 நடக்க இருக்கிற வாக்குப்பதிவில் மதிப்புமிக்க வாக்கை இந்த மைக்கு சின்னத்திலே செலுத்தி வெற்றி பெறச் செய்யுங்கள். என் பேரன்புமிக்க பெற்றோர்களே, உயிரினுமணி என் உடன் பிறந்தர்களே, முயற்சி எடுக்க வேணும், முடிவு பண்ணி பார்க்க வேணும். முயற்சி எடுக்க வேணும், முடிவு பண்ணி பார்க்க வேணும். ஏன் மக்களெல்லாம் ஒன்னா சேர்ந்து ராசாக்கா மைக்கு சின்னத்தில ஓட்டு போடணும் ஐயாக்கா. மாற்றம் வரணும் பாரு, மாற்றம் வரணும் பாரு, நாட்டு மக்கள் நல்லா இருக்க நோக்கம் இருப்பதாரு. அந்த எண்ணம் கொண்ட சின்னத்தில ராசாக்கா நாம எல்லாருமே ஓட்டு போடணும் ஐயாக்கா. முயற்சி எடுக்க வேணும், முடிவு பண்ணி பார்க்க வேணும். ஏன் மக்களெல்லாம் ஒன்னா சேர்ந்து ராசாக்கா மைக்கு சின்னத்திலே ஓட்டு போடணும் ஐயாக்கா.
எண்ணத்தில் இனத்தின் வழிதாங்கி நிற்கிற உங்கள் பிள்ளைகள் சின்னத்தில் ஒளிவாங்கியை ஏந்தி வருகிறோம். என் உயிர் சொந்தங்களே, மைக்கு சின்னத்தில் வாக்கு செலுத்தி மகத்தான வெற்றியை என் மண்ணில், எந்த மண்ணில், பிறந்த மண்ணில் என் தம்பி ஜெகதீசனை வெற்றி பெற செய்து இந்திய நாடாளுமன்றத்திற்குள் அனுப்புங்கள். இந்த மண்ணின் மக்களின் பிரச்சனையை இதே ஒளிவாங்கிக்கு முன்பு இந்திய நாடாளுமன்றத்தில் ஓங்கி முழங்குவான் என் உயிர் தம்பி என்கிற உறுதியை தருகிறேன். புரட்சி எப்போதும் வெல்லும். நாளை உங்கள் பிள்ளைகள் எங்களின் வெற்றியதை சொல்லும். எங்கள் இலக்கு ஒன்றுதான், எம் இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, Naam Tamilar.